பாரு, நல்ல பாம்பா எந்திரிக்குதா? பாம்பு தான் நல்ல பாம்புன்னு அடிச்சு போடுவாங்க. கண்ணாடி விரியன் நீங்கள் சொன்னீங்களா? நல்ல பாம்பு மாதிரி, நல்ல பாம்புக்கு அப்புறம் எந்திரிச்சு நிற்கிற பாம்பு இதுதான். இந்த இங்கே கிங் கோப்ரா நல்ல பாம்பு, இவன் எந்திரிச்சு நிற்பேன்.
கொடுத்து உள்ள போச்சுன்னா இதாக இருக்கும்.
ம் அப்படியே இது வந்து யார் பா யார் பார்த்தாலும் நல்ல பாம்புன்னு தான் சொல்லுவோம்.
உள்ளே போச்சு வருமானே.
எங்கே இருந்துச்சு ஃபஸ்ட்டு? அங்கேயே.
ஃபர்ஸ்ட் இந்த வண்டிக்கு அவன் நீ தானே நீ இந்த மரத்துக்கு வரலையா?
ஆ ஆ இதுதான் நான் தான் சொன்னேன்ல, தண்ணிச்சார பாம்பு தான் இது. அப்படியே தான் கிடக்கும் கணங்கணப்பு. ஆ இது இந்த நைட்டு நேரம் வந்து ஹீட்டுக்காக அப்படி வந்து நீ படுத்துக்கிறோம். பகல் பூரா சாக்கடை தண்ணி இந்த மாதிரி இதில் போய் இருந்துக்கும். அதான் உங்களை பார்த்து அங்கேருந்து வரப்போ என்ன சொன்னேன்? கரெக்டாக இதே மாதிரி தான் இருக்கும் அது வந்து. ஆனால் தடிமன் அதிகமாக இருக்கும்.
இது வருஷம் கிடையாது.
ஆ சரி கிடையாது, ஒன்றும் பயங்கரமாக கடிப்பேன். ஆனால் ம்
இது அடிச்சு போட்டுலாமா?
அங்கே அங்கே வச்சிருங்க. எ எவ்வளோ நேரமாக இங்கேயே இருக்குது? இதே இடத்துலையே?
அரை மணி நேரம் இருக்கும்.
இதே இடத்துல இருக்குது.
என் வண்டியில் படுத்து வண்டி எடுத்த பொருள் டக்குன்னு
ஓ, வண்டிக்கிட்ட படுத்து கிடந்துச்சா?
அந்த வண்டி அங்கே நிப்பாட்டிருந்தேன்.
ஆ சரி.
உள்ளே படுத்து கிடந்திருக்கு.
ஆ
வண்டி இந்த ஆண்டு கொண்டு வந்துருச்சு.
ஓ, வண்டி எடுத்ததுக்கு அப் வண்டி எடுக்கிறப்ப தான் ஆனால் பார்த்துருக்க நீங்கள். ம்
ஆமாம், வண்டி நாட்டினாலே அடியில் கிடக்கு.
ம் ம் உலகத்துலேயே பெரிய பாம்பாக தான் இருக்குது. சரியான பெருசு. இந்த பாம்புகளில் இது கொஞ்சம் பெரிய பாம்பாக தான் இருக்குது.
இது பாய்மோனே.
பயப்படக்கூடாது. ம், ம். சரி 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 சரி. அப்படியே இப்போ விட்டோம்னு வைடா, அப்படியே நல்ல பாம்பு மாதிரி போகும் பாரு. கிராஸாக தான் போகும். பாரு, நல்ல பாம்பு மாதிரி எந்திரிக்குதா? பாம்பு அதை தான் நல்ல பாம்புன்னு அடிச்சு போடுவாங்க. கண்ணாடி விரியன் நீங்கள் சொன்னீங்களா? நல்ல பாம்பு மாதிரி, நல்ல பாம்புக்கு அப்புறம் எந்திரிச்சு நிற்கிற பாம்பு இதுதான். இந்த இங்கே கிங் கோப்ரா நல்ல பாம்பு, இவன் எந்திரிச்சு நிற்பேன்.
பிடிச்சி உள்ள போச்சுன்னா இதாக இருக்கும்.
ம் அப்படியே இது வந்து யார் பா யார் பார்த்தாலும் நல்ல பாம்புன்னு தான் சொல்லுவோம்.
உள்ள போச்சு ஆமாண்ணே.
இல்லை இல்லை, நீ பாட்டுக்கு பாடுறா. எல்லா விஷயங்களும் இவன்கிட்ட இருக்குது. விஷம் மட்டும்தான் கிடையாது, மற்றபடி உருவ அமைப்புலேருந்து எல்லாமே இருக்கும். கொஞ்சம் அவன் நல்ல பாம்பு ப்ளைனாக வருவாங்க, சின்ன சின்ன கட்டமாக இருக்கும். இவனுக்கு பூரா அந்த பிளாக் கட்டம் வந்து பெருசு பெருசாக வந்துடும், செக்குடு செக்குடாக இருக்கும். இந்த பேரே அதான் Checkered keelback தான். ம்.